Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம கீரைகளே ரொம்பவே டேஸ்ட்டான பருப்பு கீரை வச்சு நல்ல ஒரு டேஸ்டான கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பருப்பு கடையல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கட்டு பருப்பு கீரை எடுத்திருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த கடையலுக்கு இது மொத்த கீரையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரி, இதை அப்படியே வச்சுட்டு ஒரு பவுலில் ஒரு கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு பாசி பருப்பு சேர்த்து இது நல்லா கழுவிட்டு இதை நல்ல தண்ணி ஊற்றி நல்ல ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அப்போ தான் நமக்கு அந்த குழம்பு குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும், சீக்கிரம் வெந்து வரும். இப்போ நல்லாவே ஊறி வந்திருக்கு. இது ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்து திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு இதில் கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பூண்டு ஏழுலேருந்து ஒரு ஒம்பது பல் தோல் உரித்து சேர்த்துருவோம். பதிமூணு பச்சை மிளகாய், இதை கீரை வேணால் கட் பண்ண வேணாம், அப்படியே சேர்த்துருவோம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அந்த தலைப்பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த தோல் நல்லா உறிஞ்சு வெந்து உறிஞ்சு வரும். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை மூடி போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே இந்த தக்காளி இந்த தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். நாம் என்ன தான் நல்லா மற்ற வச்சு நல்லா நைஸாக கடைஞ்சாலும் எப்படியும் அந்த பச்சை மிளகா அந்த தக்காளியெல்லாம் அங்கங்கே வாயில் மாட்டோம். பெரியவங்களுக்கே சமயத்தில் அந்த மாதிரி மாட்டுறது பிடிக்காது. இன்னும் சின்ன பசங்களை கேட்கவே வேண்டாம். ஏற்கனவே கீரை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்காகவே இந்த மாதிரி பச்சை மிளகா தக்காளி எல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதை மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு நம்ம பீட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதெல்லாம் நல்லா குழச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், அந்த பூண்டு வெங்காயம்லாம் இருக்கிற இடமே தெரியலை. இப்போ இந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மற்ற வச்சு அந்த பருப்பு சட்டியில் கூட நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல ஒரு முறை வேக வச்ச அந்த பருப்பு நல்லா குழச்சி விட்டுட்டு மத்து இல்லாமையே நல்லாவே குழஞ்சி போயிருக்கு. அந்த பச்சை மிளகா தக்காளியை நம்ம பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த வேக வச்ச பருப்பில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதை ஒரு முறை நல்லா கரைச்சி கலந்து விட்டு இதில் நம்ம அந்த பச்சை மிளகா தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு ஸ்லோவாக கொதிக்க விட்டுருவோம். இது அப்படியே கொதிக்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா கீரை நல்லா இந்த தண்டோடு எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சமயங்களில் வெறும் இலை மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க, இந்த தண்டெல்லாம் அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அந்த தண்டில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. அதனால் இந்த தண்டு பகுதியும் சேர்த்து எடுத்து இந்த மாதிரி நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே பெரிய பெரிய இலையாக சேர்க்கும்போது பசங்க ரொம்ப ஈஸியாக அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. அவங்களுக்காகவே இந்த மாதிரி நல்ல பொடி பொடியாக திருப்பி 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 எடுத்து இதே மாதிரி நல்லா இருக்கிற இடமே தெரியாமல் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து எடுத்து போடுறதுக்கு சான்ஸ் இருக்காது. இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா இந்த பருப்பு வந்து ஒரு கொதி வந்தாச்சு. இதில் எதுவுமே திருப்பியும் புதுசாக வேகணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் ஒரு ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. கட் பண்ணி எடுத்த பருப்பு கீரையும் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி சேர்க்கும்போது சாதாரணமாக பருப்பு கீரை நல்ல டேஸ்ட்டு. இன்னும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது அதனோட எசன்ஸ்னால் நல்லா ஃபுல்லாக அந்த பருப்பில் இறங்கி டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். இது ரொம்ப நேரம் வேகணும்லாம் தேவையே இல்லை, மூடி போட்டும் வேக வைக்கக்கூடாது. இப்போ இந்த கடையலுக்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதை வந்து ஸ்லோலேயே வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா சீக்கிரமாகவே இது அடி பிடிச்சிரும். இதில் தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. இதை பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிடுவோம். இது ஒரு பக்கம் ஸ்லோவாக கொதிக்கட்டும். ஒரு குட்டி கடாயில், தாளிப்பு கடாயில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ஒன்றரை டேபிள் ஸ்பூனாக வடகம் சேர்த்துட்டு நாலு நீட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஏழு சின்ன வெங்காயம் நல்லா நசுக்கி சேர்த்து அதே மாதிரி பூண்டு ஏழு பல் இல்லாட்டி ஒரு எட்டு ஒம்பது பல் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இது நல்லா இதனோட எசன்ஸ் எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலேயே பொரிய விட்டுருவோம். இதை தாளிக்கும் போது இந்த பூண்டு இந்த சின்ன வெங்காயம் சேர்க்குறது அது ஒரு தனி டேஸ்ட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் சமையலோட டேஸ்ட்டே வந்து சிறப்பாக்குறது. அவ்வளோதான். இந்த தாளிப்பு எடுத்து கொதிக்கிற அந்த குழம்புல சேர்த்தாச்சு, கடையில் சேர்த்தாச்சு.
லாஸ்ட்டாக அந்த தாளிப்பு கடாயில் ஒரே ஸ்பூன் இந்த பருப்பு எடுத்து சேர்த்து அதையும் அலசி எடுத்து இதில் சேர்த்தாச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டோம்னாக்கா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பருப்பு கீரை கடையல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூணு துண்டு போல் ஒரு சின்ன சைஸு புளி சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த பருப்பு கடையல் சீக்கிரமாகவே கெடாமல் இருக்கும். நாம் அது கொதிக்கும் போதே சேர்த்துட்டோம்னாக்கா இந்த கீரையோட கலரும் சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட்டும் மாறிடும். உங்களுக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லைனாக்கா ஒரு அரைமுடி லெமன் கூட பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஆனால் லெமன் ஊற்றினா அது வந்து உடனே காலி பண்ணிடணும். திரும்ப திரும்ப சூடு பண்ணி யூஸ் பண்ணோன்னா அதுவும் டேஸ்ட்டு மாறிடும். இப்போ நாம் இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பருப்பு கடையல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கீரையே சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி கீரை கடையல் செய்து தந்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் இந்த பருப்பு கீரை கடையில் ஒரு முறை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.